நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் வாழ்வேன். அதை பத்தி நீ யார் என்ன கேட்க? ஒரு கணவன் இதை பெண்ணிடம் சொன்னால் அது சுதந்திரம் பேசுற குரல் இல்ல, அது பொறுப்பில்லாத தன்மையை தன்னம்பிக்கையா வேஷம் போட்டு காட்டுற வார்த்தை. தங்கமே, நமது சேனலின் ஒரு பார்வையாளர் ஒரு விஷயத்த சொன்னார். அப்போ எனக்கு வடிவேலு சார் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. தமிழே வரலையே அப்படின்னு. அதாவது, நான் தமிழ்ல இன்னும் அதிகமாக பேசினால், ஆங்கில வார்த்தைகளை குறைத்து பயன்படுத்தினால் நல்லா இருக்கும், நல்ல ரீச் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையிலேயே ஒரு நல்ல ஆலோசனை. உங்க அக்கறைக்கு மனப்பூர்வமான நன்றி. இந்த வீடியோல இருந்து இதை நடைமுறையில பின்பற்ற போகிறேன். இந்த முயற்சியின் மூலம் நம்ம சேனல் உண்மையிலேயே தேவைப்படுகிற இன்னும் அதிகமான மக்களிடம் சென்று சேரும் என்று நம்புகிறேன். நன்றி மக்களே. அதற்கு முன்னால் ஒரு சிறு வேண்டுகோள் தங்கங்களா. எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். அது எங்களுக்கு இன்னும் பல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக கொண்டு வரும் ஊன்றுகோலாக இருக்கும். உங்கள் வருகை எனக்கு மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது. அறிமுகம். வெளியில் வலிமையா கேட்கும் ஒரு வாக்கியம் நம் வீட்டுக்குள் கேட்கும்போது நம்மை உடைக்கிறது. சில வாக்கியங்கள் மேலோட்டமா கேட்கும்போது வலிமையா இருக்கும், தன்னம்பிக்கையா இருக்கும், துணிச்சலா இருக்கும். நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் வாழ்வேன். அதெல்லாம் நீ யார் என்ன கேட்க, இப்படிலாம் பேசுவாங்க. இந்த மாதிரி பேச்சுக்கு வெளியில பார்த்தா கைத்தட்டல் கிடைக்கும். உத்வேக உரைகள்ல இவை சுய அன்புன்னு கொண்டாடப்படும். ஆனா இதே வார்த்தைகள் ஒரு திருமண வாழ்க்கைக்குள் ஒரு கணவன் தன் மனைவியிடம் பேசும்போது அது வலிமை இல்ல, அது அழிவின் ஆரம்பம். இந்த பேச்சு ஆண்களை கட்டுப்படுத்துறதுக்காக இல்ல, ஆண்களின் தனித்தன்மையை மறுக்கிறதுக்காக இல்ல, கீழ்ப்படிதல் அல்லது அடக்கம் பற்றியும் இல்ல. இது மெதுவா, சத்தம் இல்லாம, வன்முறை இல்லாம ஒரு திருமணத்தை எப்படி உடைக்கிறதுன்னு நாம பேச போற உண்மை. இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டிருந்தா, இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லியிருந்தா, இவர்கிட்ட ஏதோ சரியில்லைன்னு உணர்ந்தும் அதுக்கு பெயர் வைக்க முடியாம இருந்தா, கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்க. இது போதனை இல்ல, இது ஒரு கண்ணாடி. நடுவில் ஒரு கேள்வி கேட்பேன். அது இந்த காணொளியை நீங்க திரும்ப நினைத்து பார்க்க வைக்கும், பகுத்தறிவோடு முடிவு எடுக்க வைக்கும். முதல்ல இதை நேர்மையா சொல்லிடலாம். திருமணம் ஒரு சிறை இல்ல. ஆனா நிறைய பேருக்கு அப்படிதான் தோணும் இல்லையா? மனைவி காவலாளி இல்ல, கணவன் கைதி இல்ல. இவர் எப்போ எங்க போறாரு, அடுத்து என்ன வேலையை பார்த்து வைக்க போறாருன்னு இருக்க முடியாது இல்லையா? திருமணம் உயிர் வாழ அனுமதி கேட்க வேண்டிய இடம் இல்ல. இருப்பதற்கோ கனவு காண்பதற்கோ தடை இல்ல. அதனால் இதை தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஒரு ஆணுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, அதையே போலதான் ஒரு பெண்ணுக்கும். எல்லோருக்கும் தனித்த முடிவுகள் எடுக்க உரிமை இருக்கு. திருமணத்துக்கு வெளியே ஒரு உலகம் இருக்கு. இதெல்லாம் பிரச்சனை இல்ல. பிரச்சனை எப்போ தொடங்குதுன்னா, தனித்தன்மையை ஆயுதமா பயன்படுத்தும் போது, பொறுப்பை தவிர்க்க சுதந்திரத்தை காரணமா சொல்லும் போது, பொறுப்பேற்க வேண்டாம்னு பொறுப்பேற்க வேண்டாம்னு சுயநிலைய முன்னிலை நிலைப்படுத்தும் போது, இது என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி மனைவியின் கவலைக்கு குரல் இல்லாதபடி செய்யும் போது. ஒரு உண்மை இருக்கு, அதை யாரும் சத்தமா சொல்ல மாட்டாங்க.
சொல்லப்போனா எந்த உண்மையையும் யாரும் சத்தமா சொல்ல மாட்டாங்கதான். திருமணம் சுதந்திரத்தை பறிக்காது, அதை மாற்றும். யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னா, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம்னா, யாருடைய வாழ்க்கையிலும் தன் முடிவுகள் தாக்கம் ஏற்படுத்தக்கூடாதுன்னா, அந்த வாழ்க்கைக்கு ஏற்கனவே ஒரு பெயர் இருக்கு, தனிமை வாழ்க்கை. இதை முதல்லயே தேர்ந்தெடுத்திருக்கலாம் இல்ல? திருமணம் என்றால் உங்க முடிவுகள் இன்னொரு மனிதனின் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் அர்த்தம். இதை ஆமோதிக்கிறீர்கள் என்றால் வீடியோவிற்கு லைக் போடவும். இரண்டு, ஒரு கணவன் இப்படி சொன்னா உண்மையில என்ன நடக்குது? நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் வாழ்வேன், அதை பத்தி நீ யார் என்ன கேட்க அப்படின்னாருன்னா அதுக்கு பருத்தி மூட்டை குடவுன்லயே இருந்திருக்கலாமே. ஒரு கணவன் இப்படி சொன்னா அவன் சுயநிலைய காட்டல, அவன் உணர்ச்சி விலகல அறிவிக்கிறான். இந்த ஒரு வாக்கியத்துக்குள்ள மறைஞ்சிருக்கும் அர்த்தங்களை பாருங்க. உன் உணர்ச்சிகள் எனக்கு இடையூறு, உன் கவலை எனக்கு தொந்தரவு, தெளிவா தெரிஞ்சுக்க உனக்கு உரிமை இல்ல, உனக்கு நான் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இங்க ஒரு விஷயத்தை கவனிங்க. மனைவி அனுமதி கேட்கிற மாதிரி கேள்வி கேட்கல. அவ கேட்கறது துணை வாழ்க்கைக்கான கேள்விகள். எங்க போனீங்க? சொல்லாம ஏன் போனீங்க? இந்த முடிவு நம்ம குடும்பத்தை ஏன் பாதிக்குது? எப்போதும் கடைசில தெரிஞ்சுக்கிறது நான் அது ஏன்? இவை கட்டுப்பாடு கேள்விகள் இல்ல, இவை இணைப்பு கேள்விகள். மனைவி கணவன் மேல வைக்கும் அளவு கடந்த அன்பு, கவலை. இந்த கேள்விகளை அகந்தையோடு அடக்கும்போது ஒரு ஆபத்தான விஷயம் வளர ஆரம்பிக்கும். சண்டை இல்ல, கூச்சல் இல்ல, உணர்ச்சிகளின் மௌனம். மூன்றாவது, இந்த வார்த்தை ஏற்படுத்தும் மௌனமான சேதம். இது ஆண்கள் பெரும்பாலும் கவனிக்காதது. இந்த வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் கேட்கும் ஒரு மனைவி பொதுவா கூச்சலிட மாட்டாள். அவள் மெல்ல மெல்ல விலகுவாள், கேள்வி கேட்க மாட்டாள், கவலை சொல்ல மாட்டாள், தெளிவை எதிர்பார்க்க மாட்டாள். வெளியில பார்த்தா அமைதியா இருக்கும், உள்ளுக்குள்ள திருமணம் எங்கேயோ ஒரு மூலையில தொலைஞ்சு போயிருக்கும். ஏன்னா அவள் மனசுல நடக்கிற மாற்றம் இதுதான். கவலைப்படுறது நம்மளுக்கு வெறும் அவமதிப்பு தான் கொடுக்குது. கேள்வி கேட்கறது தொந்தரவு போல அவருக்கு தோணுது. அப்படின்னா பேசாதிருப்பதே பாதுகாப்பு போல அப்படின்னு. ஒரு நாள் இதே ஆண் சொல்வான், இப்ப அவ பேசவே இல்ல, அவ மாறிட்டா, முன்ன மாதிரி கவலைப்படுறதில்ல. ஆனா உண்மை என்னன்னா பெண் கவலைப்படுறத நிறுத்தல, அவ வரவேற்கப்படாம போனதால அமைதியானாள். நான்காவது, பொறுப்பு இல்லாத சுதந்திரம் ஆண்மை இல்லை. இப்போ ஒரு தவறான ஆண்மை கருத்து பரப்பப்படுது. அது என்னன்னா, உன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது, யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டாம், உண்மையான ஆண்டா நினைக்கிறத தான் செய்வான். இதெல்லாம் வலிமை இல்லை, இது அகந்தையோட மறைஞ்சிருக்கும் உணர்ச்சி, முதிர்ச்சி இல்லா தன்மை. உண்மையான வலிமை இப்படி பேசும். உன் கவலை எனக்கு புரியுது, என் முடிவை விளக்குறேன், நான் வேற மாதிரி முடிவு எடுத்தாலும் உனக்கு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னு. மனைவி கேள்வி கேட்கும்போது தாங்க முடியாத ஆண் சுதந்திரத்தை காப்பாத்தல, அவன் காப்பாத்துறது தன் அகந்தையை. அகந்தை திருமணத்தை கட்டமைக்காது, அது தனிமையை உருவாக்கும். ஐந்து, இப்போ ஒரு கேள்வி. நிறுத்தி காமெண்ட் செக்ஷன்ல பதில் எழுதுங்க. நேர்மையா பதில் சொல்லுங்க, அதிகமா யோசிக்காதீங்க. கேள்வி: ஒரு மனைவி கணவனின் செயல்களை பற்றி கேள்வி கேட்கும்போது அவள் பெரும்பாலும் எதை தேடுறாள்?
தொடர்வதுக்கு முன்னாடி பதில் எழுதுங்க. உங்க அனுபவத்திலிருந்து பதில் சொல்லுங்க. ஆறு, தனியுரிமை மற்றும் மறைவு இரண்டுக்குள்ள வித்தியாசம். இங்கதான் பல ஆண்கள் குழப்பமடைகிறாங்க. தனியுரிமை என்றால் எனக்கு தனி இடம் இருக்கு, எனக்கு தனி எண்ணங்கள் இருக்கு, எல்லாத்தையும் பகிர வேண்டிய அவசியமில்லை. மறைவு என்றால் உன்னை பாதிக்கும் விஷயங்களை மறைப்பது, கேள்விகளை திட்டம் போட்டு தவிர்ப்பது, தொடர்பை முடக்குவது. மறைவுக்கு எதிராக கேள்வி கேட்கிற மனைவி தனியுரிமையை மீறல. அவள் உணர்ச்சி தூரத்துக்கு, அதாவது இமோஷனல் டிஸ்டன்ஸ், அதுக்கு பதிலுக்கு பதில் சொல்றாள். எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? உனக்கு என்ன பிரச்சனை? நான் விளக்க சொல்ல வேண்டியதில்ல. இப்படி தொடர்ந்து சொன்னா ஒரு கேள்வியை அந்த ஆண் தன்னையே கேட்கணும். எதை இவ்வளவு கடுமையா நான் காப்பாத்துறேன்? ஏழாம், நீ யார் என்ன கேட்க? இதற்கு சரியான பதில் என்ன? அவள் யார்? அவள் உங்க முடிவுகளின் உணர்ச்சி விளைவுகளை சுமக்கிறவள். உங்க நிலையில்லாத தன்மையால் உருவாகும் குழப்பத்தை தாங்கிறவள். நம்பிக்கையில ஓடும் ஒரு வீட்டின் பாரத்தை ஏந்திரவள். அவள் அயலவரில்லை, அவள் உங்களுடன் இணைந்து வாழ்பவர். இணை வாழ்வு கேள்வி கேட்கும் உரிமையை தானாகவே தரும். கட்டுப்படுத்த அல்ல, ஆள அல்ல, புரிந்து கொள்ள. புரிதல் அச்சமா தோணுதுன்னா பிரச்சனை அவள் கேள்வி இல்லை, அடித்தளம். எட்டு, இந்த பழக்கம் தொடர்ந்தால் என்ன நடக்கும்? நீண்ட காலத்தை பேசுவோம். தொலைநோக்கு பார்வை வேணும் இல்லையா? இந்த வார்த்தைகளை ஒரு ஆண் தொடர்ந்து பயன்படுத்தினா உணர்ச்சி நெருக்கம் முதல்ல இறக்கும், மரியாதை மெல்ல கரையும், பேசுதல் கணக்கு பேச்சா மாறும், மனைவி பாதுகாப்பை எதிர்பார்க்க மாட்டாள். கடைசில இரண்டில் ஒன்று நடக்கும். ஒன்று, அவள் மனசளவில் விலகி இருப்பாள். இல்லன்னா உங்க மனசச விலகிவிட்டு போய்விடுவாள். வலி தரும் விஷயம் என்னன்னா, அந்த ஆண் அப்போதான் சொல்வான், அவ எதுவும் சொல்லல, இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு தெரியல. ஆனா அவ சொன்னா, கேள்விகளில, கவலைகளில, அமைதியில. அப்படி நடக்கும்போதெல்லாம் அவன் ஒவ்வொரு முறையும் அவளை அடக்கினான். ஒரு முக்கியமான உண்மையை புரிஞ்சுக்கோங்க. பெரும்பாலான மனைவிகள் உங்களை ஆள விரும்பல, உள்ளடக்கப்பட விரும்புறாங்க. முடிவுகளில, வாழ்க்கையில, உண்மையில. அந்த இடம் மறுக்கப்படும் போது அன்பு ஒரே நாள்ல போகாது, அது கடினமாகும். ஒன்பது, ஆரோக்கியமான பதில் எப்படி இருக்கணும்? அந்த வாக்கியத்தை மாற்றி பார்ப்போம். நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேனோ அப்படிதான் வாழ்வேன். இதற்கு பதிலா, உன் கவலை எனக்கு புரியுது, என் எண்ணத்தை விளக்குறேன், நான் வேற முடிவு எடுத்தாலும் உனக்கு தெளிவு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னா இங்க கவனிக்கணும். முடிவு அவனிடம், மரியாதை அவளிடம். இதுதான் சமநிலை. பத்து, கடைசி சிந்தனை. உண்மையில சுதந்திரத்தை மதிக்கிற ஆண் அதை தன் துணைய அமைதிப்படுத்த பயன்படுத்த மாட்டான். ஏன்னா உண்மையான சுதந்திரம் அணுக முடியாததல்ல, கேள்வி கேட்கப்பட்டாலும் நம்பிக்கையோட இருப்பதுதான். முடிவு. இது உங்களை நிறுத்தி யோசிக்க வைத்திருந்தால், இந்த உள்ளடக்கம் உங்களை சங்கடப்படுத்தினா அது தவறில்லை. வளர்ச்சி அங்கிருந்து தான் தொடங்கும். நீங்க தனியா இல்ல. உங்களை பொறுத்தவரை திருமணத்தில் ஆரோக்கியமான எல்லை என்றால் என்ன? உங்க ஒரு கருத்து யாருக்கோ குரல் கிடைக்காம இருக்கும் வழிய சொல்ல உதவும். உண்மையை தவிர்க்காம, யாரையும் தாக்காம, அமைதியை சமாதானமா நினைக்காம உறவுகளை பத்தி பேசுற உள்ளடக்கங்களுக்காக எங்களோட இணையுங்கள். அர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாஸ். உண்மையை தவிர்ப்பதால் திருமணங்கள் குணமடையாது. அதை அமைதியா, தெளிவா, துணிச்சலா எதிர்கொள்ளும் போதுதான் குணமாகும். அடுத்த காணொளியில சந்திப்போம். இங்கே தெரியும். இந்த வீடியோவை பாருங்க, புரியும்.